வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 21/5/2024 ஒரு ஃபஸ்ட் அப்பீலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் விக்டோரியா கௌரி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மோசடியாக பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரியோ அல்லது ரத்து செய்ய கோரியோ வழக்கு தாக்கல் செய்வதற்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக, ஒரு ஆவணம் மோசடியான ஆவணம் அப்படின்னு கூறி நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அதுக்கு கோர்ட் ஃபீஸு எப்படி கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கேஸ் விஷயமாக வழக்குகளை தேடிக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. என்கிட்ட கன்சல்ட்டிங்கு வந்த அந்த பிரச்சனையிலும் மோசடியாக ஒரு ஆவணத்தை தயாரிச்சிருக்கிறாங்க, அதை சார்பதிவாளரில் பதிவு பண்ணியிருக்காங்க. பிற்பாடு அந்த மோசடி ஆவணத்தை வச்சு அடுத்தடுத்து பத்திரம் போட்டிருக்காங்க. இப்போ நாம் வழக்கு தாக்கல் செய்யணும். வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது லிமிட்டேஷன் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. மிக நீண்ட தீர்ப்பு. இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நான் எவ்வளவு சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக சொல்கிறேன். இந்த தீர்ப்பை நல்லா பயன்படுத்திக்கலாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் செய்து அமீனா பீவி. இவங்க வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு இறந்து போயிடுறாங்க. அவர்களுடைய வாரிசுகள் இந்த வழக்கில் பின்னர் ஆடு செய்யப்படுறாங்க. பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஹமீது மன்சூர், இன்னோசன்ட் ராஜ் அப்படின்னு 2 பேர். இந்த வாதியான செய்து அமீனா பீவியும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியான ஹமீது மன்சூரும் நெருங்கிய உறவினர்கள். இப்போது இந்த வாதியான செய்து அமீனா பீவி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் நான் மொத்தம் 2 ஐட்ட சொத்து காட்டியிருக்கேன். இந்த 2 ஐட்ட சொத்தும் ஆதியில் அப்துல் காதர் சாஹிப் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவர்கிட்ட இருந்து 27/1/1989 இந்த வழக்கு சொத்துக்களை நான் கிரையம் வாங்கி என்னுடைய அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வந்தேன். அதன் பிறகு அந்த சொத்தில் 2 மாடிகள் கொண்ட ஒரு வீட்டை கட்டி பல்வேறு நபர்களுக்கும் வாடகையை விட்டு வாடகையை வசூலிச்சுட்டு வந்தேன். இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எனது நெருங்கிய உறவினர். அவர் எனக்கு பாத்தியப்பட்ட இந்த வழக்கு சொத்தை மோசடியாக அபகரிக்க வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் ஒரு பவர் ஆவணத்தை 2014 மோசடியாக உருவாக்கி அதை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார். அவ்வாறு பதிவு செய்வதற்கு அந்த சார்பதிவாளரும் ஒன்றாம் பிரதிவாதிக்கு துணையாக இருந்திருக்கிறார். எப்படி பதிவு செஞ்சுருக்காங்கன்னா, வெப் கேமராவில் என்னுடைய பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோவை காட்டி நான் உண்மையிலேயே சார்பதிவாளர் அலுவலகத்தில் அப்பியர் ஆகியிருந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணி போலியாக பத்திரத்தை போட்டிருக்காங்க. இந்த பவரை பதிவு செய்யப்பட்ட அன்னைக்கு நான் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போகவே இல்லை. அந்த பவர் ஆவணத்தில் கண்ட கையெழுத்தோ அல்லது கைரேகையோ என்னுடையதல்ல, அது போலியான ஆவணம். அந்த போலி ஆவணத்தை பதிவு செஞ்ச பிறகு இந்த ஒன்றாவது பிரதிவாதி அதில் இருந்து 4 நாளில் 26/9/2014 ரெண்டாம் பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்தை கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அந்த கிரயம் சட்டப்படியான கிரயம் இல்லை, போலி ஆவணம் மூலமாக பெறப்பட்ட கிரயம். இந்த பிரதிவாதிகள் 2 பேரும் சேர்ந்து கூட்டு சதி செஞ்சு போலி ஆவணத்தை உருவாக்கி பவரையும் கிரையாவணத்தையும் உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டாம் பிரதிவாதியின் பெயரில் உள்ள அந்த கிரையாவணம் சொத்தில் கண்ட எனது உரிமையை கட்டுப்படுத்தாது. அந்த ஆவணமும் போலி ஆவணம்தான். இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்த உடனே என் மகன் மூலமாக ராமநாதபுரம் நில அபகரிப்பு தடுப்பு பிரிவில் நான் புகார் கொடுத்தேன். அந்த புகாரின் பேரில் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதன் பிறகு நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக பதிவுத்துறையில் சில தகவல்களை பெற்று அதை நான் ஆய்வு செஞ்சேன். அதுபோக நான் பதிவுத்துறையில் புகாரும் கொடுத்தேன். அந்த புகாரின் அடிப்படையில் அந்த சம்பந்தப்பட்ட சப்ரிஜிஸ்டார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரை சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த ரெண்டாம் பிரதிவாதி 1/4/2018 முதல் என் கண்ட்ரோலில் இருக்கிற என் டெனண்ட்டுகளை மிரட்டி வாடகையை வசூலிக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. இதனால் என் அனுபவத்திற்கு இடையூறு ஏற்பட்டிருக்கு. 1, 2 பிரதிவாதிகள் 2 பேரும் சேர்ந்து போலி ஆவணங்களை தயாரித்து எனக்கு பாத்தியப்பட்ட இந்த வழக்கு சொத்தை அபகரிக்க முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணணும். இந்த ரெண்டாம் பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு எவருக்கும் விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் வேணும். அதே நேரத்தில் ரெண்டாம் பிரதிவாதி பெயரில் உள்ள அந்த 26/9/2014 தேதியிட்ட சேல் சட்டப்படி செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க.
இப்போ அந்த வாதியினுடைய வழக்கிலிருந்து என்ன தெரியுது? சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்டது. ஒன்றாம் பிரதிவாதி இந்த வாதியினுடைய கையெழுத்தையும் கைரேகையும் போட்டு போலியாக ஒரு பவர் ஆவணத்தை தயார் செய்து அந்த ஆவணத்தை அடிப்படையாக வச்சு ரெண்டாம் பிரதிவாதிக்கு சேல் பண்ணிட்டார். ரெண்டாம் பிரதிவாதி இப்போ வந்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் பண்ணுறார். அப்போ பவர் வந்து போலி ஆவணம், அந்த போலி ஆவணத்தின் அடிப்படையில் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த கிரையம் செல்லாது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார். இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி வந்து exparte ஆயிடுறாரு. ரெண்டாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு சொத்து வாதிக்கு சொந்தமானது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வழக்கு சொத்துல வாதி வீடு கட்டி அதை பல்வேறு நபர்களுக்கும் வாடகைக்கு விட்டிருக்கிறார் அப்படிங்கிறது பொய். வழக்கு சொத்தை பொறுத்து ஒன்றாம் பிரதிவாதி 22/9/2014 மோசடியாக ஒரு பவர் ஆவணத்தை உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஒன்றாம் பிரதிவாதியினுடைய பவர் உண்மையானது. அந்த பவரை இந்த வாதி தான் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதனால் வாதியால் பிறப்பித்து கொடுக்கப்பட்ட அந்த ஒன்றாம் பிரதிவாதி பெயரில் உள்ள பவர் ஆவணம் வந்து உண்மையான ஆவணம். பவரின் அடிப்படையில் ஒன்றாவது பிரதிவாதி 26/9/2014 இந்த வழக்கு சொத்தை எனக்கு கிரயம் கொடுத்துட்டாரு. அந்த கிரைய காலம் முதல் வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. நான் தான் அதை பல்வேறு நபர்களுக்கும் வாடகை விட்டு வாடகையை வசூலித்து வர்றேன். மின் கட்டணமும் நான் தான் செலுத்தி வர்றேன். நில அபகரிப்பு தடுப்பு பிரிவில் இந்த வாதி புகார் அளிக்கும் போது கூட துல்லியமாக மோசடி நடந்தது அப்படிங்கிறது குறித்து எந்தவித புகாரும் கொடுக்கவில்லை. வாதி அவரது மகன் மூலமாக பொய் புகார் அளித்திருக்கிறார். ஏன்னா நான் கிரையம் வாங்கின தேதி வந்து 26/9/2014. அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வாதி வந்து வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் சுமார் 4 ஆண்டுகள் கழித்து வாதி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அதனால் வாதியினுடைய வழக்கு வந்து லிமிட்டேஷனில் அடிபடுது. ஒன்றாம் பிரதிவாதியினுடைய பவர் வந்து மோசடியானதா அல்லது சரியானதா அப்படிங்கிறது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. அந்த பவர் ஆவணம் நிறைவேற்றப்பட்டதில் எனக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த பங்கும் கிடையாது. வாதி அவராகவே முன்வந்து தான் ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு. நான் வாடகைதாரரை மிரட்டியதாக வாதி கூறுவது தப்பு. வாடகைதாரர்களை நான் தான் அமர்த்தி இருக்கிறேன். வாதிகள் வந்து பவர் ஏஜென்ட் மூலமாக அந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அந்த வாதிகள் கொடுத்திருக்கும் அந்த பவரானது பொய்யானது. அந்த பவர் கொடுக்கப்பட்ட சமயத்தில் அந்த ஒன்றாவது வாதி நல்ல மனநிலையில் இல்லை. இந்த வழக்கு சொத்து எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் வந்து சிவில் கோர்ட்டை வந்து கட்டுப்படுத்தாது. அதனால் வாதினோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு புரிஞ்சதுக்கு முன்பாக வாதிகள் வந்து அவருடைய பவர் ஏஜென்ட் மூலமாக வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. சரியா?
அதே போல் இந்த வழக்கில் கண்ட ரெண்டாவது பிரதிவாதியும் பவர் ஏஜென்ட் மூலமாக வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 6 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 10 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறார், 26 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. சாட்சி சான்றாவணங்களாக ஒரு 19 டாக்குமெண்ட்ஸை குறியீடு செய்கிறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதில் தான் பயங்கர ட்விஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த கீழமை நீதிமன்ற நீதிபதிக்கு அசாத்திய மைண்டு. என்ன கிரவுண்ட்ஸில் அவர் டிஸ்மிஸ் பண்ணுறாரு அப்படின்னா, வாதி சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு செல்லாத நிலையில் பவர் பதிவு செய்ததில் மோசடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு குறித்து பிளைண்டில் எதுவும் சொல்லலை. அதாவது மோசடி குறித்து குறிப்பாக வாதி ப்ளீடிங்ஸ் எதையும் போடலை. ப்ளீடிங்ஸே இல்லாத நிலையில் அந்த பவர் ஆவணம் மோசடி என்பதை ஏற்க முடியாது. ஆர்டர் 6 ரூல் 4 பிரகாரம் மோசடியோ தகாத செல்வாக்கை பயன்படுத்துதலோ திரித்து கூறுதலோ இருந்தால் அதை அக்யூரேட்டாக ப்ளீடிங்ஸில் சொல்லணும். டேட்டு உட்பட எந்த இடத்துல எந்த தேதியில் எத்தனை மணிக்கு நடந்துச்சு அப்படின்னு குறிப்பாக வழக்குரையில் சொல்லியிருக்கணும். ஆனால் வாதி வந்து பொத்தாம் பொதுவாக அது மோசடி ஆவணம் தான் சொல்லியிருக்காங்களே தவிர குறிப்பாக எதுவும் சொல்லலை. அதனால் பவர் ஆவணம் வந்து மோசடியானது அப்படிங்கிறத ஏற்க முடியாது. இது ஒன்று. அடுத்ததாக வாதி வந்து பவராவணத்தில் கண்ட கையெழுத்தும் என் கையெழுத்து கிடையாது, பதிவுத்துறையில் நான் போட்டிருக்கதாக சொல்லுகிற கைரேகையும் என்னுடையது கிடையாது அப்படின்னு வாதாடுறாங்க. அப்படியானால் அந்த கையெழுத்து தன்னுடைய கையெழுத்தில் அல்ல, அந்த கைரேகை தன்னுடைய கைரேகை அல்ல அப்படின்னு நிரூபிப்பதற்காக இந்த வாதி எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த கையெழுத்தையும் கைரேகையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் வாதி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு இந்த வாதி தான் பவர் கொடுத்துருக்கிறாரு, அந்த பவர் வந்து உண்மையான பவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மோசடி என்று யார் கூறுகிறாரோ அவர்தான் அதை நிரூபிக்கணும். வாதி பவரை செல்லாது என்று பரிகாரம் கேட்காமல் பவர் அடிப்படையில் கிரயம் பெற்ற ரெண்டாம் பிரதிவாதியின் கிரயப்பத்திரத்தை பொறுத்து மட்டும் செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கு தாக்கல் செஞ்சிருப்பதை ஏற்க முடியாது. ஏன்னா பவர் அடிப்படையில் தான் ரெண்டாம் பிரதிவாதி வந்து கிரயம் வாங்குறாரு. அதனால் பவர் எழுதி கொடுப்பவர் யாருன்னா உரிமையாளரே எழுதி கொடுத்ததாக கருத வேண்டும். அதனால் செக்ஷன் 40 தான் இவங்க கோர்ட் ஃபீ கட்டியிருக்கணும். ஆனால் செக்ஷன் 25Dக்கு கீழே இந்த வாதி நீதிமன்றம் கட்டணம் செலுத்தி இருப்பது தப்பு.
22/9/2014 தேதியில் பவர் செய்யப்பட்டிருக்கு. அந்த பவரை மோசடி என்று கூறும் வாதி அந்த பவர் பதிவு செய்யப்பட்டதுக்கு எதிராக அல்லது அந்த பவர் ஆவணத்திற்கு எதிராக இதுவரைக்கும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அந்த பவர் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து 4 ஆண்டுகள் கழித்து, அதாவது 22/11/2018 தான் இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதிகாரப்பத்திரம் குறித்து வாதிக்கு 3/11/2014 தெரிய வந்துருச்சு. அதை சாட்சியத்திலும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்படியானால் அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும். ஆனால் வாதி வந்து 3 ஆண்டுகள் வந்து கழித்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பதால் இந்த தாவா வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. வாதியின் புகாரின் பேரில் சார்பதிவாளர் மீது எடுக்கப்பட்ட துறை ரீதியான நடவடிக்கை வந்து சிவில் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது. அதனால் வாதிக்கு எந்த பரிகாரமும் கிடைக்கக்கூடியதில்லை அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அப்போ விசாரணை நீதிமன்றம் என்னென்ன கிரவுண்ட்லாம் வந்து வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க? முதல்ல அந்த பவர் ஆவணத்தில் கண்ட கையெழுத்து என் கையெழுத்து கிடையாது, என் கைரேகை கிடையாதுன்னு நீ சொல்லிட்ட. அது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 60(2) பிரகாரம் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை வந்து சட்டப்பூர்வ ஆவணமாக கருத வேண்டும். நீ அப்படி ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை நீ அது மோசடி ஆவணம்னு சொல்கிற. அப்படியானாலும் அதை நீ தான் நிரூபிக்கணும். அப்போ கையெழுத்தும் என்னுடையதல்ல, கைரேகையும் என்னுடையதல்ல அப்படின்னு நீ நிரூபிப்பதற்காக நீ எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு மனு தாக்கல் செஞ்சு கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்க நடவடிக்கை எடுத்துக்கணும், நீ எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த பவர் ஆவணம் மோசடியாக பதிவு செய்யப்பட்ட அந்த விஷயம், அப்படி ஒரு டாக்குமெண்ட் இருக்கிறது வந்து உனக்கு 3/11/2014 வந்துருச்சு. ஆனால் நீ வந்து என்ன செஞ்சிருக்க, 3 வருஷம், அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யாமல் நீ வந்து 3 ஆண்டுகள் கழித்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறதுனால உன்னுடைய வழக்கானது லிமிட்டேஷன் அடிபடுதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, பவரின் அடிப்படையில் தான் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்துருக்கிறாரு. அப்போது பவர்தாரர் கொடுக்கும் கிரயம் உரிமையாளர் கொடுத்த கிரயமாக கருத வேண்டும். அப்படின்னா நீ செக்ஷன் 40 தான் நீ கோர்ட் ஃபீ கட்டியிருக்கணும். அதற்கு மாறாக செக்ஷன் 25Dக்கு கீழே நீ நீதிமன்றம் கட்டணம் செலுத்தியிருக்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க. இந்த 3 கிரவுண்டை முக்கியமாக சொல்கிறாங்க. இன்னொரு கிரவுண்டு அடிஷ்னலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மோசடின்னு சொல்லிட்டீங்க, ஆனால் மோசடி குறித்து உங்கள் ப்ளீடிங்ஸில் எதுவும் இல்லை, எந்த தேதியில் மோசடி நடந்துச்சு, எந்த டயத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறது விரிவாகன ஒரு ப்ளீடிங்ஸ் வந்து உன்னுடைய பிளைண்ட்டில் இல்லை. ஆர்டர் 6 ரூல் 4 பிரகாரம் ப்ளீடிங்ஸில் கட்டாயமாக குறிப்பாக இருக்கணும். நீ குறிப்பாக வந்து கட்சி பண்ணலை, அதனால் உன்னுடைய நீ மோசடின்னு சொல்கிறதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லி இந்த 4 முக்கியமான கிரவுண்டுகளில் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க.
ஹைகோர்ட்டில் வாதிகள் அப்பீல் பண்ணுறாங்க. இருதரப்பு வழக்கறிஞர்களும் நிறைய வாதங்களை வைக்கிறாங்க. குறிப்பாக எவிடன்ஸ் ஆக்டு 101, 102, 103க்கு கீழே ஆர்கியூ பண்ணி இது மோசடி ஆவணங்கிறதுனால வாதி தான் அதை நிரூபிக்கணும்னு எதிர்த்தரப்பு சொல்கிறாங்க. பவர் உண்மையானது என்று சொல்லும் பிரதிவாதி தான் அதை நிரூபிக்கணும்னு வாதி தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி யார் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆர்கியூ பண்ணுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கில் கண்ட வாதி இந்த வழக்கு சொத்தை 27/11/1989 கிரையம் வாங்கியிருக்கிறார். கிரையம் வாங்கினதுக்கப்புறம் அந்த வழக்கு சொத்தில் 2 மாடிகள் கொண்ட ஒரு வீட்டை கட்டி அதை பல்வேறு நபர்களுக்கும் வாடகைக்கு விட்டுருக்கார். இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி வாதியின் நெருங்கிய உறவினர். அவர் 22/9/2014 இந்த வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுத்த மாதிரி ஒரு ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஆவணம் மோசடியானது, அதில் கண்ட கையெழுத்தோ அல்லது கைரேகையோ என்னுடையது கிடையாது அப்படின்னு வாதி வாதாடுறாங்க. ஆனால் இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதி exparte ஆயிட்டார். இந்த வாதிக்கு இந்த மோசடி ஆவணம் குறித்து தெரிய வந்தவுடன் என்ன செய்கிறாரு? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இதற்கிடையில் பவர் ஆவணம் பதிவு செய்யப்பட்டதுலேருந்து 4 நாளில், அதாவது 26/9/2014 ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு சொத்தை கிரையம் கொடுத்துட்டாரு. இப்போ இந்த வாதியின் மகன் கொடுத்த புகாரின் பேரில் ஒரு எஃப்ஐஆரை போடுறாங்க. இதற்கிடையில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பவர் பதிவு செய்யப்பட்டதில் மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறதுல அடிப்படையில் மாவட்ட பதிவாளர் பதிவுத்துறை தலைவருக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகிறார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் பதிவுத்துறை தலைவர் ஒரு விசாரணை அதிகாரியை நியமிக்கிறார். அந்த விசாரணை அதிகாரி முழுமையாக ஆய்வு செஞ்சு இந்த பவர் ஆவணம் மோசடியாக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு முடிவு செஞ்சு ஒரு அறிக்கையை பதிவுத்துறை தலைவருக்கு கொடுக்குறாரு. அந்த அறிக்கையின் அடிப்படையில் சப்ரிஜிஸ்ட்ரார் இடைநீக்கம் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? வாதி மோசடி குறித்து குறிப்பாக வாதிடலை, அவருடைய பிளைண்ட்டில் மோசடி எந்த தேதியில் நடந்தது, எந்த இடத்துல நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி குறிப்பாக சொல்லலை. சிபிசி ஆர்டர் 6 ரூல் 4 கண்ட விதிமுறைகளை இந்த வாதி கடைபிடிக்கலை. மோசடி குறித்து ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் அதை அக்யூரேட்டாக பிளைண்ட்டில் சொல்லணும். ஆனால் பிளைண்ட் அந்த வாதி சொல்லலை. குறிப்பாக வாதாடாத நிலையில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை மோசடி ஆவணமாக கருத முடியாது அப்படின்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆர்டர் 6 ரூல் 4 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோசடி, தகாத செல்வாக்கு, திரித்து கூறுதல் போன்றவை நடந்திருக்கு அப்படின்னு ப்ளீடிங்ஸில் சொன்னால் போதுமானது. தேதி உள்ளிட்ட வேற எந்த விஷயங்களையும் ப்ளீடிங்ஸில் சொல்லணும்னு கட்டாயம் இல்லை. அப்போது ஒரு ஆவணம் வந்து மோசடியாக பதிவு செஞ்சுட்டாங்க, ஆள்மாறாட்டம் பண்ணிட்டாங்க, கையெழுத்தை போலியாக போட்டுட்டாங்க அப்படின்னு ப்ளீடிங்ஸில் கொண்டு வந்தால் போதுமானது. துல்லியமாக எந்த தேதியில் எந்த நேரத்தில் எப்படி நடந்தது அப்படின்னு விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்டர் 6 ரூல் 4 அவசியம் ஏற்பட்டால்தான் தேதி விவரத்தை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தேதி விவரத்தை கண்டிப்பாக சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. இந்த வழக்கில் கண்ட வாதி தான் ஒருபோதும் ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவர் எழுதி கொடுக்கல, தான் எந்த காலத்திலும் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு செல்லவில்லை, என்னுடைய புகைப்படத்தை வெப் கேமரா முன்பாக காட்டி ஆவணத்தை சார்பதிவாளர் உதவியுடன் மோசடியாக தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக கட்சி பண்ணுறார். அப்போ மோசடி நடந்திருக்குங்கிறது தான் வாதியினுடைய வழக்கு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் மோசடி குறித்து ப்ளீடிங்ஸில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சிருப்பது முதல்ல தப்பு. இந்த வழக்கில் ஆதாரங்களும் வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகளும் பவர் மோசடியாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக உறுதிப்படுத்துது. அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மீது துறை ரீதியாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய அறிக்கை வந்து இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையை ஒரு உறுதியூட்டும் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ப்ளீடிங்ஸில் மோசடி குறித்து சொல்லலை அப்படிங்கிற காரணத்துக்காக வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக ரெண்டாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? நான் பவர்தாட்டிருந்து கிரையம் வாங்கிட்டேன், பவரை ரத்து செய்யறதுக்கு அவங்க பரிகாரம் கேட்காம என்னுடைய பத்திரத்தை மட்டும் ரத்து செய்யறதுக்கு பரிகாரம் கேட்குறாங்க. பவர்தாரர் கொடுக்கும் கிரயம் உரிமையாளரே கொடுத்த கிரயமாக தான் கருத வேண்டும். அப்படியானால் இந்த வாதி வந்து செக்ஷன் 40க்கு கீழே தான் ஃபுல் கோர்ட் ஃபீ கட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு செக்ஷன் 25Dக்கு கீழே வெறும் 5000 ரூபாய்க்கு இவங்க மதித்து இவங்க நீதிமன்ற கட்டணம் செலுத்திருக்கிறது தப்பு, ப்ராப்பராக கோர்ட் ஃபீ கட்டலை அப்படின்றாங்க. இதுக்கு ஹைகோர்ட்டு என்ன விட சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட அந்த பவரை வாதி எழுதி கொடுக்கல, வாதி எந்த காலத்துலையும் நான் சப்ரிசார்ஜ் போகல, அந்த கையெழுத்து எங்கிறது கிடையாது, அந்த கைரேகையும் என்னுடைய இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மோசடி ஆவணத்தின் அடிப்படையில் தான் ரெண்டாம் பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தை கிரையம் வாங்கியிருக்கிறாரு.
அப்படியானால் பவரே செல்லாத போது இந்த ரெண்டாம் பிரதிவாதியின் கிரயத்தை பொறுத்த வரைக்கும் ரத்து செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. செக்ஷன் 40ல் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. மோசடியான பவராவணத்தின் மூலமாக பெறப்பட்ட கிரயத்தை வந்து செல்லாது என்று அறிவிக்க கோரினால் போதுமானதுன்ட்டு இதுக்கு எப்படி விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு பத்திரத்தை ஒருவர் நிறைவேற்றினால்தான் செக்ஷன் 40 பொருந்தும், நிறைவேற்றவில்லை என்றால் செக்ஷன் 25D தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பத்திரத்தை நான் வந்து சார்பதிவாளத்துக்கு வந்து நான் எழுதி கொடுத்து பின்னர் அதை பொறுத்து நான் ரத்து செய்யணும்னு கேட்டால் தான் செக்ஷன் 40 பொருந்தும். நான் அந்த டாக்குமெண்ட்டை எழுதியே கொடுக்கல அப்படிங்கும்போது செக்ஷன் 40ல் கோர்ட் ஃபீ கட்ட வேண்டாம், 25Dயில் கட்டினால் போதும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கை அதை பொருத்தி பார்த்தோம்னா வாதி நான் பவரே எழுதி கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, நான் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே போகலன்னு சொல்லிட்டாங்க. அதில் கண்ட கையெழுத்து கைரேகை எதுவுமே எங்கிறது இல்லை, என் பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் வெப் கேமரா முன்னாடி காட்டி பகம் பிடிச்சி போலியாக தரிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே வாதி வந்து பவரை நிறைவேற்றவில்லை, எழுதி கொடுக்கவில்லை. அதனால் செக்ஷன் 25Dயில் கோர்ட் ஃபீ கட்டினால் போதுமானது, செக்ஷன் 40ல் கட்ட வேண்டியது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இது ரெண்டாவது ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக இந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுதா? 22/9/2014 என்ன செஞ்சுருக்கிறாங்க? போலியாக பவரை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. 26/9/2014 இந்த ரெண்டாம் வாதி கிரயம் வாங்கியிருக்கிறாரு. இந்த விஷயம் தெரிய வந்தவுடன் இந்த அம்மா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. போலீஸில் எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க, அது அப்படியே நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் 1/4/2018 தான் இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாவா சொத்துல உள்ள அந்த வீட்டுக்கு வந்து வாடகைதாரரை மிரட்டுறாரு. அப்போ அந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கான வழக்கு மூலம் எப்போ ஆரம்பிக்குன்னா 1/4/2018 தான் ஆரம்பிக்கு. ஒரு மோசடி ஆவணம் வந்து குறித்து காஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி இருக்குன்னா அது ஒரு தொடர் நடவடிக்கையாக இருக்கும், தொடர் நிகழ்வாக இருக்கும். அதாவது அந்த மோசடி ஆவணம் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து இந்த வழக்கு தாக்கல் செய்யும் வரை உள்ள டைம் வந்து ஒரு தொடர் நிகழ்வு. அதனால் 1/4/2018 தான் இந்த ரெண்டாம் பிரதிவாதி வாடகைதாரரை மிரட்டியிருக்கிறதுனால அன்றைய நேரம் தான் காஸ்ட் ஆஃப் ஆக்ஷன் எழுதுது. அப்போ அன்னை தான் அதுதான் டேட் ஆஃப் நாலேஜாக கருதணும். அதிலிருந்து இந்த வாதி 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சிட்டதுனால வாதியோட வழக்கு லிமிட்டேஷன் அடிபடலைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு 3 உச்ச நீதிமன்ற தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டி முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆவணம் மோசடியான ஆவணம், போலியாக உருவாக்கிய ஆவணம் அப்படின்னு ஒரு கதை வரும்பொழுது அது ஒருவருடைய சொத்துரிமையை பறிக்குது, ஒருத்தருக்கு தீராத துன்பத்தை கொடுக்குது, அதனால் அவங்க மிகவும் சஃபர் ஆகுறாங்க.
மோசடி ஆவணம் மூலமாக அடுத்தவருடைய சொத்து அபகரிக்கப்படுது. இது போன்ற மோசடி செயல்களால் அல்லது ஆள்மாறாட்டம் செயல்களால் அல்லது போலி கையெழுத்து செயல்களால் ஒரு மோசடி ஆவணம் தயாரிக்கப்பட்டால் அதை பொறுத்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. எப்போனாலும் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். உங்களுக்கு எப்போ வழக்கு தாக்கல் செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ நீங்கள் அப்போ வழக்கு தாக்கல் செய்யலாம். மோசடி ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் அதை setaside பண்ணுவதற்கோ அல்லது செல்லாது என்று அறிவிக்குவதற்கோ எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. லிமிட்டேஷன் ஆக்டு மோசடி ஆவணங்களுக்கு அப்ளை ஆகாதுன்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ஃபஸ்ட்டு அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஜட்ஜ்மெண்ட்டு. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ நாம் ஒரு பவர் கொடுத்துட்றோம். அந்த பவர்தாரர் ஒருத்தனுக்கு கிரையம் கொடுத்துட்றார். இப்போ பவர் கொடுத்துறத நாம் அக்செப்ட் ஒத்துக்கிறோம், நான் தான் பவர் கொடுத்தேன். ஆனால் பவர்தாரர் கொடுத்த கிரயம் மோசடியானது. இப்போ நாம் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால், இப்போ என் பவர் ஏஜென்ட் மோசடியாக பத்திரத்தை போட்டான், அவனுக்கு அது ஒரு மோசடி ஆவணம், என்னை ஏமாற்றி விட்டான் அப்படின்னு சொல்லி நாம் வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் நீங்கள் செக்ஷன் 40 தான் கோர்ட் ஃபீ கட்டணும். அதாவது பவர் ஏஜென்ட் கொடுக்கும் அந்த கிரயம் நாமளே கொடுக்குற மாதிரி. ஏன்னா பவர் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்ததை நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் பவர் ஏஜென்ட் கொடுத்த கிரயம் தான் தப்பு. அப்போ அந்த பத்திரத்தை நீங்கள் ரத்து செய்ய தான் வழக்கு தாக்கல் செய்யணுமே தவிர செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது. ரத்து செய்ய கோரி நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது செக்ஷன் 40க்கு கீழே நீங்கள் ஃபுல் கோர்ட் ஃபீ கட்டணும். இப்போ ஒருவேளை பவர் ஏஜென்ட்டை கிரையம் கொடுத்துட்டான், ஆனால் அந்த பவர் ஏஜென்ட்டுக்கு நாம் கொடுத்த பவர் போலியானது, அதை கண்ட கையெழுத்து நம்ம கையெழுத்து கிடையாது, அதில் கண்ட கைரேகை நம்ம கைரேகை கிடையாது, அந்த ஆவணத்தை பதிவு செய்யப்பட்ட நம்ம சப்ஜார்ஜ்கே போகல அப்படின்னா இப்போ நாம் நிறைவேற்றி கொடுக்கல, பவர் நாம் கொடுக்கல, ஆனால் பவரை மோசடியை தயாரித்து கிரையம் கொடுத்தான். இப்படின்னா நீங்கள் செக்ஷன் 25Dயில் செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கு தாக்கல் செஞ்சால் போதுமானது அப்படிங்கிறத அந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கோ அல்லது செல்லாது என்று அறிவிப்பதற்கோ வழக்கு தாக்கல் செய்வதற்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னா லிமிட்டேஷன் கிடையாது. நீங்கள் மோசடி ஆவணம் தெரிய வந்தவுடனே நீங்கள் நோட்டீஸ் அனுப்பி வைக்க கோர்ட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்து அதில் சார்ஜ் ஷீட்டு போட வச்சு அதுக்குள்ளே ஒரு 4 வருஷம் ஓடிடுச்சு. இப்போ இங்கே 4 வருஷம் கழித்து ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமானா தாக்கல் செய்ய முடியும். ஏனென்றால் மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதற்கு லிமிட்டேஷன் கிடையாது. லிமிட்டேஷன் ஆக்ட் மோசடி ஆவணங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு இந்த தீர்ப்பில் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பல முக்கியமான முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். நிறைய பேர்ட்ட இது போன்ற வழக்குகள் இருக்கும். அதனால் அதையும் பார்த்துக்கிட்டு இந்த வழக்கு தீர்ப்பையும் படிச்சுக்கிட்டு உங்கள் வழக்குக்கு இந்த தீர்ப்பு அப்ளை ஆகுமா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த தீர்ப்பை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு உதவும். நன்றி.